முயற்சியில் தோற்றாலும் உடனே அவர்கள் கிஷ்கிந்தை திரும்பவில்லை. சீதாதேவியை பார்க்கும் பாக்கியம் ஜடாயுவுக்கு கிடைத்தது மாதிரி தங்களுக்கு கிடைக்கவில்லையே என அவர்கள் ஏங்கினர். அந்த சமயத்தில் அருகாமையில்தான் ஜடாயுவின் தம்பி சம்பாதி இருந்த விவரம் தெரிய வந்தது. ராம லட்சுமணர்களுடைய துன்பத்தை அறிந்த சம்பாதி சீதையை ராவணன் சிறை வைத்திருந்த செய்தியை சொன்னான். அனுமனை அனுப்பி கடல் தாண்டி ராவணன் அவளை எங்கே சிறை வைத்திருக்கிறான் என்று அறிந்து வரும்படி ஆவேசமாக கூறினான். அதே போல எல்லோரும் அனுமனை அவ்வாறு வேண்டிக் கொண்டார்கள். பகவானிடம் அவன் கொண்டிருந்த ஆழ்ந்த பக்தியால் அவன் விஸ்வரூபம் எடுத்தான். கடல்களை தாண்டி இலங்கையை அடைந்து அங்கு சீதையை நெடுக தேடினான். கடைசியாக அசோக வனத்திற்குள் அவன் போனதும் அங்கே சீதா ஸ்ரீராமரை நினைத்து வருந்தி அழுது கொண்டிருந்தாள். இதை கண்ட அனுமன் மிகவும் வருந்தினார். அவளை சுற்றி காவலில் இருந்த பெண்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பொழுது சீதாதேவியை நேரில் பார்த்து பணிந்து தொழுதான். தான் யார் என்பதை அவளிடம் எடுத்து கூறினான். தங்களை தான் நான் தேடி வந்துள்ளேன். அதற்கு அடையாளமாக ஸ்ரீராமர் கொடுத்து அனுப்பிய கணையாழியை கொடுத்து வணங்கினான். அதை தன் கைகளில் வாங்கி கண்களில் ஒத்திக்கொண்டாள் சீதை. எம்பெருமானுடைய கணையாழியை பெற்று மகிழ்ந்த சீதா தன்னிடம் இருந்த சூடாமணியை அனுமனிடம் கொடுத்தாள். பின்பு இலங்கையில் தான் இருக்கும் நிலையை எடுத்து கூறி, பிரபுவை தயவு செய்து சீக்கிரமே வந்து என்னை சிறை மீட்கச் சொல்வாயாக என்று வேண்டிக் கொண்டாள். அவளை பார்த்து விட்டோம் என்ற களிப்பில் உடனே அனுமன் திரும்பவில்லை. ராவணன் கோட்டைக்குள் இருக்கிற நிலைமையையும் தெரிந்து கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. இதனால் ராவணனுடைய அசோகவனத்தை அழிக்கும் வேலையில் இறங்கினான். இந்த செய்தி ராவணன் காதுக்கு எட்டியது. உடனே அந்த வானரத்தை பிடித்து வருமாறு தன் பேரனும் தன் மகன் இந்திரஜித்தின் பிள்ளையான அட்சயன் தலைமையில் ஒரு சேனையை அனுப்பினான். அனுமன் அவர்களை ஒரு சிவகண பொழுதில் மாய்த்து விட்டான். அதனால் சீற்றம் கொண்ட ராவணன் மகன் இந்திரஜித்தே நேரில் புறப்பட்டு அசோகவனத்திற்கு வந்தான். அவன் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தினால் அனுமனை கட்டி இழுத்து வந்து ராவணன் அறையில் நிறுத்தினான். அப்போது அவனை பார்த்து ராவணன், அத்துமீறி அட்டகாசம் செய்யும் வானரமே, நீ யார் என்று வினவினான். என் பெயர் அனுமன். நான் கோசலை நாட்டு மன்னன் ஸ்ரீராமருடைய தூதன். அதோடு கிஷ்கிந்தை அரசன் சுக்ரீவனுடைய தாசன் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு மேலும் ராவணனிடம், ராவணா, நீ புத்தி கெட்டு போய் தேவி சீதாவை அசோகவனத்தில் சிறை வைத்திருக்கிறாய். இனியும் நீ தாமதியாமல் ஸ்ரீதேவியை எம்பெருமானிடம் ஒப்படைத்துவிடு. அவர் உன்னை மன்னித்து திருவருள் தருவார் என்று எடுத்து சொன்னான். அப்பொழுது ராவணன் அவனை கொன்று விடுங்கள் என்று கூறினான். தூதனாக வந்த அனுமனை நாம் கொல்வது தர்மம் அல்ல என்றான் ராவணன் தம்பி விபீஷணன். உடனே இலங்கேஸ்வரன் தன் ஆட்களை அழைத்து ஏதாவது அவமானம் செய்து அனுமனை அனுப்பலாம் என்று சொல்லி அனுமனின் வாளில் தீ வைத்து அவனை விரட்டி விடுங்கள் என்று கட்டளையிட்டான். அனுமன் தன் வாளில் எரிந்த நெருப்பை கொண்டு இலங்கையை எரித்துவிட்டு மகேந்திர மலைக்கு திரும்பினான். அங்கிருந்து எல்லாருமாக ஸ்ரீராமரை அடைந்தனர். கண்டேன் தேவியை என்று அனுமன் ஸ்ரீராமரிடம் சொல்லிவிட்டு அவள் அடையாளமாக கொடுத்து அனுப்பிய சூடாமணியை கொடுத்தான். தேவியின் சூடாமணியை கண்டதும் ராமர் கண்ணீர் விட்டார். சீதாதேவியின் நிலையை நினைத்து பெரிதும் வருந்தினார்.
சுக்ரீவனை அழைத்து யுத்தத்திற்கு தயாராகும்படி கேட்டுக்கொண்டார். வானர சேனைகளுடன் அனைவரும் புறப்பட்டு சமுத்திர கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். ராமரிடம் கொண்டிருந்த அன்பு காரணமாக சமுத்திரத்தில் மலைகளையும் பாறைகளையும் போட்டு இலங்கைக்கு போய் சேர பாலம் அமைத்தார். அதன் வழியே அனைவரும் இலங்கை தீவுக்கு போய் சேர்ந்தனர். ராவணன் தம்பி விபீஷணன் அசுரகுலத்தில் பிறந்தாலும் தன் சகோதரன் தர்மத்திற்கு விரோதமாக பிறர் மனைவியை சிறைபிடித்து எடுத்து வந்திருப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவன் தன் அண்ணனிடம் தர்மங்களை எடுத்துச் சொன்னான். அண்ணா, நீ இன்று சீரும் சிறப்புமாக இருக்க காரணம் பரமேஸ்வரனாகிய சிவபெருமானிடம் பெற்ற வரம். அவரும் உனது ஈன செயலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பிறர் மனைவியை விரும்புவது தகாது என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆகவே இத்தகைய பாதக செயலை விட்டுவிடு. சீதாதேவியை ராமரிடம் ஒப்படைத்து சரணடைந்து விடுவோம். அவர் நம்மை மன்னித்தருள்வார் என்றான். ராவணன் கோபமாக விபீஷணனை பார்த்து, அசுர குலத்திற்கே நீ இழுக்கு, நீ கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றான். இனியும் இவனுடன் இருப்பது பாதகம் என்றெண்ணிய விபீஷணன் ராமரிடம் சரண் புகுந்தான். அப்போதே ராமன் இலங்கையை அவனுக்கு கொடுத்து முடிசூடி வைத்தார். யுத்தம் தொடங்கும் முன் அரக்கர்கள் குணம் மாறலாம் என்று நினைத்த ராமன் ராவணனிடம் அங்கதனை தூது அனுப்பினான். ராவணனோ சீதையை விட்டுவிட முடியாது என பிடிவாதமாக மறுத்துவிட்டான். யுத்தம் மூண்டது. வானர சேனைகள் அரக்கர் கூட்டத்தை துவம்சம் செய்தனர். ராவணன் தன் படைகளுடன் ராமனை எதிர்த்தான். அவனுடைய சேனைகள் அனைத்தையும் வீழ்த்தி வில்லை முறித்து யுத்தகளத்தில் ராவணனை தலைகுனியச் செய்தான் ராமன். நிராயுதபாணியாக இலங்கேஸ்வரன் நின்றபோது இன்று போய் நாளை படை திரட்டி வா என்று மேலும் அவகாசம் கொடுத்தார் ராமர். அவமானம் தாங்க முடியாத ராவணன் அரக்கர் சேனையை ஒன்று திரட்டி தன் தம்பி கும்பகர்ணனை போர்க்களத்திற்கு அனுப்பினான். அவன் வதம் செய்யப்பட்டதும் தன் குமரன் அதிகாயனை அனுப்பினான். அவனும் கொல்லப்பட்டதும் இந்திரஜித் யுத்தகளத்தில் குதித்தான். இந்திரஜித் லட்சுமணனையும் பிற வீரர்களையும் நாகபாசத்தால் கட்டினான். கருடன் பிரத்யட்சமாக அந்த பாசத்தை அறுத்து அத்தனை பேரையும் விடுவித்தான். மறுபடியும் இந்திரஜித் அவர்களை பிரம்மாஸ்திரத்தால் கட்டினான். அனுமன் ஜாம்பவானை தவிர அத்தனை பேரும் மயங்கி விழுந்தன. அனுமன் விரைந்து போய் சஞ்சீவி மலையை கொண்டு வந்து எல்லோரையும் பிழைக்கச் செய்தான். இந்திரஜித் தன் நாக பிரம்ம பாசங்கள் தோல்வி அடைந்ததால் நிகும்பை என்ற யாகத்தை செய்ய தொடங்கினான். அதற்காக ஒரு ரகசிய இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த வேள்வியை ஆரம்பித்தான். அதனால் யாரும் தன்னை கொல்ல முடியாத வரம் பெற்று போர் முனைக்கு வர ஆயத்தமானான். அதை அறிந்த விபீஷணன் ராம லட்சுமணர்களிடம் விவரத்தை சொல்லி அந்த ரகசிய இடத்திற்கு அவர்களை அழைத்து சென்று இந்திரஜித்தை வதம் செய்ய வைத்தான். தன் மகன் இந்திரஜித் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டு ராவணன் ஆடி போனான். எனினும் ஸ்ரீராமனிடம் அவன் பணிய விரும்பவில்லை. தன் மூலபலத்தை திரட்டி கொண்டு போருக்கு வந்தான். தமது பானத்தால் ராவணனை சம்ஹாரம் செய்தார் ராமர். அப்போது தேவர்கள் அவர் மீது மலர் மாறி பொழிந்தனர். விபீஷணனுக்கு அனுகிரகம் செய்து இலங்கை மன்னனாக முடிசூடி வைத்தார் ராமர். பின்னர் அனைவரும் அயோத்திக்கு ராமர் சீதையுடன் புஷ்பக விமானத்தில் செல்லும் போது வழியில் கிஷ்கிந்தையிலும் பரத்வாஜர் ஆசிரமத்திலும் தங்கிச் சென்றார்கள்.
அயோத்தியே மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தது. பரதன் ஸ்ரீராமரை சிம்மாசனத்தில் அமர்த்தினான். வசிஷ்டர் முதலான ரிஷிகள் ராமனுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்து மகுடாபிஷேகம் செய்தனர். ஸ்ரீராமர் சீதையுடன் தர்ம நெறி வழுவாது பல ஆண்டுகள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார். கோசலை நாடு சீரும் சிறப்பும் பெற்று திகழ்ந்தது. ஒரு நாள் ராமர் நகர்வலம் வந்தார். அங்கே ஒரு வீட்டில் உள்ளவர்கள் தம்மை பற்றி பேசுவதை கேட்டார். அங்கே சீதாதேவியை பற்றி தவறாக விவாதம் நடந்து கொண்டிருப்பதை கேட்டார். அந்த வார்த்தைகள் ராமனுடைய நெஞ்சில் முள் போல் குத்தியது. தர்மத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்த நாம் இப்படி ஒரு விஷயத்தை எண்ணி பார்க்கவே இல்லையே என துயருற்றார். இதன் காரணமாக உலக நிந்தனைக்கு பயந்து கர்ப்பிணியான தன் சீதையை காட்டில் கொண்டு போய் விட்டு வர லட்சுமணரை பணிந்தார். தாங்க முடியாத துயரத்துடன் வந்த ஜானகியை வால்மீகி தன் ஆசிரமத்தில் தங்கச் செய்து அவளை நன்கு கவனித்துக் கொண்டார். அவளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். அந்த குழந்தைகளுக்கு லவன் குஷன் என்று பெயரிட்டார் வால்மீகி. அதே சமயம் அயோத்தியில் லட்சுமணனுக்கு புதன், சந்திரகேது, பரதனுக்கு தட்சன், புஷ்கரன், சத்ருகனன், சுதாகு, சுருதசேனன் என பிள்ளைகள் பிறந்தனர். பரதன் திக்விஜயம் செய்து கந்தர்வர்களை வென்று ஏராளமான செல்வங்களை கொண்டு வந்து ராமரிடம் சமர்ப்பித்தான். சத்ருகனன் லவணன் என்ற ஓர் அரக்கனை வதம் செய்தான். அவன் மதுவனத்தில் மதுரை என்ற பட்டத்தினை உண்டாக்கியவன். வால்மீகி மகரிஷி ராமருடைய சரித்திரத்தை ராமாயணம் என்ற பெயரில் இயற்றி அதை லவகுஷர்களுக்கு சொல்லி வைத்தார். இருவரும் ஒரு நாள் இதை ராமருடைய அரசவையில் அரங்கேற்றினார். அவர்களை தம் குமாரர்கள் என்று அறிந்த ராமர் மேலும் வால்மீகி ஆசிரமத்தில் சீதை இருக்கிறாள் என்பதை அறிந்து அவளை அடைய எண்ணினான். ஸ்ரீராமருடைய உள்ள கிடக்கையை அறிந்த வால்மீகி அவளை புனிதவதி என்று ஏற்றுக்கொள்ளும்படி கூறினார். சீதையோ தான் கற்பு தன்மையிலிருந்து கொஞ்சமும் வழுவாது இருக்கிறேன் என்பது உண்மையானால் தன்னை பூமாதேவி அழித்து கொள்ளட்டும் என்று தெரிவித்தாள். அவள் அப்படி சொன்னதும் பூமி இரண்டாக பிளந்து அதிலிருந்து பூமாதேவி வெளிப்பட்டு சீதையை தன் இரு கைகளிலும் ஏந்தியவளாக அழைத்து கொண்டு மறைந்தாள். தன் விருப்பத்திற்கு மாறாக பூமாதேவி தன் தர்ம பத்தினியை பிரித்து சென்று விட்டாள் என ராமர் கோபமடைந்தார். அப்போது பிரம்மதேவன் தோன்றி ராமனை சமாதானப்படுத்தி சீதாதேவியின் பூலோக வாசம் முற்று பெற்றது, அவள் வைகுண்டத்தில் உங்கள் வருகைக்காக காத்திருப்பாள் என்று பிரம்மா சென்றார். அதன் பிறகு ராமர் சாந்தியடைந்தார். ராமர் தன் புதல்வர்கள் லவ குஷனை ஏற்றுக்கொண்டார். 13,000 ஆண்டுகள் ஸ்ரீராமர் ஆட்சி செய்துவிட்டு ராஜ்யத்தை தன் புத்திரர்களுக்கும் தமது சகோதரிகளின் பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து அளித்தார். அதன் பிறகு சரயு நதியில் இறங்கி வைகுண்டம் சேர்ந்தார். அவரை பின் தொடர்ந்து சங்கு சக்கர அம்சங்களில் பிறந்தான் சத்ருகன். பரதனும் ஆதிசேஷனான லட்சுமணனும் பூலோகத்தை விட்டு வைகுந்தம் சேர்ந்தனர்.